வியூஸ் கம்மியாக போதா, சப்ஸ்கிரைபர்ஸ் வரலையா, வாட்ச் டைம் வரலையா, நிறைய நாள் வீடியோ போட்டும் உங்களால் எந்த ஒரு வருமானமும் ஈட்ட முடியலையா, மானிட்டைசேஷன் ரீச் பண்ண முடியலையா, எல்லாத்துக்குமே இந்த 3 தவறுகள் தான் காரணம். ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு 10 நிமிஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 10 நிமிஷத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா யூடியூப்பில் மிகப்பெரிய அளவில் வந்து ஜெயிக்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலை ரெகுலராக போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு ஜுவல்லரி பிஸ்னஸ் பண்ணுறீங்க. உங்கள் பிஸ்னஸை யூடியூப் மூலிமா மார்க்கெட் பண்ணி, ஆன்லைனில் மார்க்கெட் பண்ணி, அது மூலிமா உங்கள் கஸ்டமர்ஸ் உங்கள் கடைக்கு வந்தாங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மார்க்கெட்டர். மார்க்கெட்டர்ன்றது தனியாக ஒரு ப்ரொஃபஷன் கிடையாது. இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து யோகா சொல்லித்தரீங்க. யோகானா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு நீங்கள் வந்து யோகா சொல்லித்தரீங்க. அப்போ நீங்கள் யோகா சொல்லித்தரீங்க இல்லையா, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு யோகா சொல்லித்தர முடியுமா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சின்ன சின்ன கண்டென்ட் போடுறீங்க. அதன் மூலிமா உங்களுக்கு வந்து ஃபுட் டிராஃபிக்னு சொல்லுவாங்க. உங்களுடைய ஆடியன்ஸ் அந்த வீடியோஸ் பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அந்த ஆடியன்ஸ் உங்களுக்கு கஸ்டமராக கன்வெர்ட் ஆவாங்க. இப்போ நீங்கள் அதில் பணம் சம்பாதிப்பீங்க இல்லையா, நீங்கள் வந்து மார்க்கெட்டர்னு சொல்லிக்கலாம். நீங்கள் நிறைய பணம் சம்பாதிப்பீங்க, யூடியூப்பில் சர்வைவ் ஆவீங்க. நீங்கள் மானிட்டைசேஷனை நம்பி இல்லை, மானிட்டைசேஷனை ஆஃப் பண்ணிட்டு கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். இன்னொரு செக்மெண்ட் இருக்காங்க, அவங்க யாருன்னா இன்ஃப்ளூயன்சர். இன்ஃப்ளூயன்சர் என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டில் நடக்கிற காது குத்து, நல்லது கெட்டது, ப்ரெக்னென்சி வந்து ரிசல்ட் என்ன, நேம் என்ன வச்சோம், நேமிங் செரமனி எல்லாத்தையுமே போடுவாங்க. மார்க்கெட்டுன்றது அவங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீசஸை காமிச்சா போதும். ஆனால் இன்ஃப்ளூயன்சருன்றவர் அவர் பிளாக் போனாலும் சரி, நாய்க்குட்டியை வந்து பாத்ரூம் கூட்டிகிட்டு போனாலும் சரி, எதை பண்ணாலும் அவர் வந்து அதை ஷோகேஸ் பண்ணி ஆகணும். அடுத்த கண்டென்ட் கிரியேட்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபார்ம் கிரியேட்டர். இந்த ஷார்ட்ஸ் போடுறாங்க இல்லையா, இவங்க வந்து சோஷியல் சர்வீஸ் பண்ணுறாங்க. என்ன சோஷியல் சர்வீஸ்னால் யூடியூப்பை வளர்த்து விட்றதே இவங்க தான். இவங்க வந்து நல்லா கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறாங்களா ஷார்ட் ஃபார்மாக, அதை நம்ம ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி பார்க்குறோம் இல்லையா, இதன் மூலிமா யூடியூபுக்கு வருமானம் வருது. ஜங்க் ஃபுட் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், அதை குழந்தை கிடைச்சா என்ன பண்ணுவோம், சரி பேருக்கு ஒன்று ஒரு அரிசி மாதிரி எடுத்து கையில் கொடுப்போம் இல்லையா, அது மாதிரி யூடியூப் வந்து இவங்களுக்கு கொஞ்சமாக கொடுக்குது. ஸோ இந்த 3 பேரில் நீங்கள் யாராக இருக்க விரும்புகிறீங்கன்றதை நீங்களே முடிவு பண்ணுங்கள். முடிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இரண்டாவது தவறு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் மிக்ஸ்டு கண்டென்ட் போடக்கூடாது. நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ கூகுள் இருக்குது, கூகுளுடைய ப்ராப்பர்ட்டி தான் வந்து யூடியூப். இப்போ கூகுளுக்கு உங்களை விட உங்களை பற்றி கூகுளுக்கு நல்லா தெரியும்.
அதாவது கூகுள் மேப்ஸ் இருக்கா, அதை நீங்கள் லொக்கேஷன் ஆன் பண்ணி வச்சுருப்பீங்களா, எங்கெங்கே போயிட்டு வர்றீங்க, இந்த விவரம் அது தெரியுமா? கூகுள் குரோம் இருக்குது. கூகுள் குரோமில் நீங்கள் ஃபர்னிச்சர் வாங்குறீங்க, ஒரு பென் வாங்குறீங்க, ஒரு ட்ரெஸ் வாங்குறீங்க, உங்கள் பர்த்டே சர்ச் பண்ணுறீங்க, டேஸ் கால்குலேட் பண்ணுறீங்க, எனி திங். அதே மாதிரி ஜிமெயிலில் யார் கூட நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுறீங்க, அதே மாதிரி ப்ளே ஸ்டோரில் என்னென்ன ஆப்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணுறீங்க, அப்புறம் வந்து மெசஞ்சர் ஆப் இருக்குது. ஸோ யூடியூப்பில் என்னென்ன வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க, ஸோ இந்த டேட்டாவெலாம் இருக்கா? இப்போது நான் வந்து இங்கிலீஷ் டீச்சராக இருக்கேன். நான் வந்து இங்கிலீஷ் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கேன். இங்கிலீஷ் வீடியோஸ் போடும்போது நான் ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஆடியன்ஸ்க்கு நான் போடுறேன். அதாவது ஒர்க் பிளேஸுக்கு, ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கு வந்து நான் போடுறேன். ஏன்னா ஆஃபீஸில் இருக்கவங்க தான் எனக்கு வந்து பே பண்ண முடியும். ஆஃபீஸ் கண்டென்ட் வந்து நான் போட்டுட்ருக்கேன். இப்போ சப்போஸ் ஒரு ஆள் வந்து என்னுடைய வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்க வந்து யார் கமெண்ட் பண்ணுவாங்க? ஏன்னா நான் வந்து ஆஃபீஸ் கோயர்ஸ்க்கான கண்டென்ட் போடுறேன். ஆஃபீஸில் இருக்கவங்க கொலீக்ஸ் கூட எப்படி இங்கிலீஷ் பேசணும், இன்டர்வியூ எப்படி எடுக்கணும், இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்ணணும், ப்ரெசன்டேஷன் எப்படி பண்ணணும், கஸ்டமர்கிட்ட ஃபோனில் எப்படி பேசணும், பாஸ்ட் எப்படி பேசணும் அப்படின்றதுக்கான இன்ஃபர்மேஷனை வந்து நான் வீடியோஸாக க்ரியேட் பண்ணி போட்டுட்ருக்கேன். இப்போது என்னுடைய வீடியோவில் யார் கமெண்ட் பண்ணுவா? ஒரு எம்ப்ளாயி கமெண்ட் பண்ணுவார், கரெக்டாக? இந்த எம்ப்ளாயி கமெண்ட் பண்ணும்போது அதாவது யூடியூப் என்ன நினைக்கும், இவருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு போல். அப்போது இதே மாதிரி ஆட்கள் இருப்பாங்கள்ல, இதே மாதிரி ஐடி எம்ப்ளாயி, let's say ஒரு மேல் 20 to 30 ஏஜுக்குள்ளே அவர் இங்கிலீஷ் வீடியோஸாக பார்க்குறாரு அப்படின்னா, இந்த வீடியோவை கமெண்ட் பண்ணியிருக்காருன்னா இதே மாதிரி இருக்கிற ஆட்களை ஃபுல்லாக ப்ரொமோட் பண்ணுன்னு சொல்லுமா? ப்ரொமோட் பண்ணால் அவங்களும் உங்களுடைய சேனலுக்கு வருவாங்களா? சேனலுக்கு வந்தால் நீங்கள் எல்லாமே இங்கிலீஷ் வீடியோஸாக போட்டிருந்தீங்கன்னா என்ன இருக்கும், எல்லா வீடியோஸையும் அவங்க பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு இங்கிலீஷ் வீடியோ வந்து ஆஃபீஸ் கோயர்ஸ்க்கு போட்டிருக்கீங்க, இன்னொரு இங்கிலீஷ் வீடியோ வந்து கிட்ஸுக்காக போட்டிருக்கீங்க. இப்போ அவங்க பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்கல்ல. அப்போ உங்களுடைய சேனல் க்ரோத்துன்றது கம்மியாக இருக்கா இல்லையா? நான் வந்து யோகா சொல்லித்தரேன் ஃபார் டயபெட்டிக் பீப்புள். இப்போது நான் யோகான்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கடல் இல்லையா? ஆனால் நான் என்ன பண்ணுறேன், ஒரே ஒரு சிங்கிள் ஆடியன்ஸ்க்கு மட்டும் எடுத்துக்கிறேன் ஃபார் டயபெட்டிக் பீப்புள். அப்புறம் என்ன பண்ணுறேன், டயபெட்டிக்ஸை எப்படி க்யூர் பண்ணணும்னு வீடியோ போடுறேன், டயபெட்டிக்ஸ்க்கு யோகா எந்த அளவுக்கு ஒரு க்யூராக இருக்குன்ற வீடியோ போடுறேன். இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக டயபெட்டிக்ஸ்க்கு மட்டும் நான் வீடியோ போடுறேன். அப்போது டயபெட்டிக் இருக்கிறவங்க, அது மாதிரி கூகுளில் தேடினவங்க, அது மாதிரி டயபெட்டிக் கடைக்கு போனவங்க, இவங்க என்ன பண்ணுவாங்க, டயபெட்டிக் வீடியோஸ் பார்த்தவங்க என்ன பண்ணுவாங்க, என்னுடைய வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. கமெண்ட் பண்ணிடுச்சுன்னா யூடியூபுக்கு வந்து அது சிக்னல் ஆயிரும். சிக்னல் என்ன ஆகுது, ஓகே இவங்களுடைய கண்டென்ட் வந்து டயபெட்டிக்ஸ் பீப்புளுக்கானது, ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இந்த வீடியோவை டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எல்லாத்துக்குமே காட்டலான்னு யூடியூப் முடிவு பண்ணும். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, யோகா ஃபார் கிட்ஸ்ன்னு போட்டுறீங்க, இல்லை யோகா ஃபார் ப்ரெக்னென்ட் லேடிஸ்ன்னு போட்டுறீங்க. இதுதான் மிக்ஸ்டு கண்டென்ட். இப்போ உங்களுக்கு டவுட் வரலாம், என்னங்க மதன் கௌரிலாம் மிக்ஸ்டு பண்ணி தானே கண்டென்ட் போடுறாரு, ஒரு நாளைக்கு வந்து ட்ரெயின் ஆக்சிடென்ட் பற்றி போடுறாரு, ஒரு நாளைக்கு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் பற்றி போடுறாரு, ஒரு நாளைக்கு கிரிக்கெட் பற்றி போடுறாரு, ஒரு நாளைக்கு ஃபுட்பால் பற்றி போடுறாரு. இது மிக்ஸ்டு கண்டென்ட் தான். ஆனால் இது ட்ரெண்டிங் கண்டென்ட்டு. இதில் வந்து அவர் ஜெயிக்கிறாரா இல்லையா, அவருக்கு வியூஸ் வருதா இல்லையா, அதை நான் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போது நீங்கள் எப்போ இன்னொரு கிரியேட்டரோட கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிங்களோ அப்போயே உங்களுடைய டவுன்ஃபால் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். இருந்தாலும் நீங்கள் சொன்னதுக்காக, நிறைய பேர் கேட்டதுக்கான பதிலை நான் வந்து கொடுத்துட்றேன். பாருங்கள், மதன் கௌரி ஸ்டார்ட் பண்ண டைம்ன்றது வேறு, 8 வருஷத்துக்கு முன்னாடி, சரிங்களா? அப்போ வந்து யூடியூப் அப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, கன்சிஸ்டண்ட்டாக எவ்ரிடே வந்து வீடியோ போட்டிருக்காரு. இப்போ இருக்கிற டைம்ன்றது வேறு. ஆஃப்டர் கொரோனா சீரியல் ஆக்ட்ரஸாக இருக்கட்டும், எவ்ரிபடி ஃபேமிலியில் கூட 2 பேர் வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கக்கூடிய நிலைமை ஆகிப்போச்சு. இன்னும் போக போக என்ன ஆகும்னா, நிறைய பேர் இந்த யூடியூப் ஸ்பேஸ்க்குள்ளே வருவாங்க. ரொம்ப காம்படிட்டிவான ஒரு ஸ்பேஸ் ஆயிடுச்சு. இப்போ இருக்கிற அல்காரிதம்ன்றது வேறு. இப்போ நீங்கள் மிக்ஸ்டு கண்டென்ட் போட்டிங்கன்னா க்ரோ ஆக லேட் ஆகும். You have to wait. ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ண ரெடியா? அதாவது உங்களுக்கு ஒரு பர்சனல் பிராண்டிங்ன்றது உருவாகும். என்ன பர்சனல் பிராண்டிங்? மதன் கௌரிக்கு இருக்கிற என்ன பர்சனல் பிராண்ட்? விக்கிபீடியான்னு ஒரு பர்சனல் பிராண்ட் இருக்குது. அந்த பர்சனல் பிராண்ட் உங்களுக்கு உண்டாகும். இப்போது நான் வந்து யூடியூப் பற்றி நான் ஒரு வீடியோ போடுறேன், நாளைக்கு இன்ஸ்டாகிராம் பற்றி ஒன்று போடுறேன், நாளைக்கு ட்விட்டர் பற்றி ஒன்று போடுறேன், அடுத்த நாள் வந்து கிட்டாரை பற்றி போடுறேன், அடுத்த நாள் எனக்கு வந்து மீன் வளர்க்குறத பற்றி தெரியும், அதை பற்றி நான் போடுறேன். அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க? யார் இவர், இவர்கிட்ட போனால் என்ன சொல்யூஷன் எனக்கு கிடைக்க போகுது அப்படின்னு நினைப்பீங்களா இல்லையா? நீங்கள் எப்படி இருக்கும்னு நான் முன்னாடியே சொன்னேன் பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு மார்க்கெட்டராக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அடுத்த தவறு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கங்கா சந்திரமுகியாக மாறக்கூடாதுங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், என்னங்க புதுசு புதுசாக சொல்கிறீங்கன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு யூடியூப் கிரியேட்டர், உங்களுக்கு பிடிச்ச டார்கெட் ஆடியன்ஸ் ஒன்று இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச நேஷன் ஒன்று இருக்குது, உங்களுடைய டொமைன்ன்றது வேறு. அதற்காக நீங்கள் வீடியோஸ் போட்டுட்ருக்கீங்க. இப்போ இதில் க்ரோ ஆகிறதுக்கு, உங்கள் சேனல் க்ரோ ஆகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் எடுக்கும் இல்லையா? ஆர்கானிக்காக நேச்சுரலாக ஒரு டைம் எடுக்கும். அந்த டைம்ன்றது உங்களுக்கு பொறுக்க முடியல. உங்களுக்கு வந்து குயிக்காக பணம் சம்பாதிக்கணுன்ற ஒரு எண்ணம். அப்போ என்ன பண்ணுறீங்க, ஆல்ரெடி சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு வீடியோ கிரியேட்டர் இருப்பார் இல்லையா, ஒரு யூடியூபர், அவருடைய வீடியோஸ் மாதிரியே நீங்கள் போடுறீங்க. உதாரணமாக ப்ராங்க் இருக்கலாம், இல்லை காமெடி இருக்கலாம், இல்லை டப் ஸ்மாஷ் இருக்கலாம், இல்லை டான்ஸாக இருக்கலாம்.
இல்லை வந்து ஃபுட் ரிவ்யூஸாக இருக்கலாம், எதாக வேணால் இருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதாவது இந்த பூனை வந்து புளியை பார்த்துட்டு புளி மாதிரியே ஆகணும்னு சொல்லிட்டு உடம்பெல்லாம் <laughs> சூடு வச்சுக்கணும் இல்லையா, அந்த மாதிரி கதை. உடம்பெல்லாம் சூடு வச்சுக்கிட்டாலும் என்ன பண்ணுவோம், அதால் புலி மாதிரி வேகமாக ஓட முடியாது, புலி மாதிரி மற்றவங்கள வேட்டையாட முடியாது. மனசுக்குள்ளே என்ன இருக்குது, அது வந்து பூனை தான். இப்போது என்னுடைய யூடியூப் சேனலே ஒரு எக்ஸாம்பிளாக நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து இந்த யூடியூப் டிப்ஸ் நான் போடுறேன்னா எனக்குன்றது ஒரு சின்ன எலிஜிபிலிட்டி இருக்குது. என்னென்னா, நான் ஒரு 3-4 வருஷமாக இந்த யூடியூப்குள்ளேயே ஊறி போய் கிடக்கிறேன். ஸோ இதில் எது ஒர்க் அவுட் ஆகுது, எது ஒர்க் அவுட் ஆகலைன்றதை நான் வந்து சொல்கிறேன். என்னுடைய கிளைண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த கிளைண்ட்ஸ் கிட்ட ஒர்க் ஆகிறதையும் உங்ககிட்ட நான் போட்டு உடைக்கிறேன். இதில் எனக்கு ஒரு விஷயம் இருக்குது, ஒரு அத்தாரிட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சில பேர் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய சேனல்லையே என்னுடைய முதல் யூடியூப் வருமானம் வீடியோ போடுறாங்க. அது வியூஸ் போயிடுச்சா, எல்லாருக்குமே வந்து வருமானத்தை பார்க்கும்போது கொஞ்சம் ஆசை வரத்தான் செய்யும். வியூஸ் போயிடுச்சா, அதுக்கடுத்து அவங்க யூடியூப் எக்ஸ்பர்ட்டாக மாறிடுறாங்க. அதாவது யூடியூப் தம்ப்நெயிலு, யூடியூப் எடிட்டிங் எப்படி பண்ணுறது, வியூஸ் எப்படி வர வைக்கிறது, இப்படியே போட ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது இப்படி போட போட என்ன ஆகும்னா, அவங்களுடைய சுயத்தை அவங்க இழந்துடுறாங்க. அங்கே போயிட்டு என்னுடைய ஆடியன்ஸும் பார்ப்பாங்க, அவங்க யோசிப்பாங்க, இவர் சொல்கிறது நல்ல கண்டென்ட்டாக இருக்கே, என்னுடைய கண்டென்ட் நல்லா இருக்குன்றதை வச்சுட்டு நம்ம பேசலாம், சரிங்களா? இது நீங்கள் எந்த எக்ஸாம்பிளுக்கு வேணால் எடுத்துக்கோங்க. இவர் சொல்கிறது வந்து கரெக்டாக இருக்கே, இவங்க சொல்கிறது ஒன்றுமே இல்லையே, அப்போ யார் வின் பண்ணுவாங்க? நான் தான் வின் பண்ணுவேன். அதாவது நீங்கள் போட்டி போட்டு ஜெயிக்கிற கேமில் வேணால் விளையாடலாம், தோக்கிற கேமில் போயிட்டு போட்டி போடக்கூடாது இல்லையா? உங்களுக்கு என்ன வரும்? உங்களுக்கு வந்து டென்னிஸ் வரும்னா டென்னிஸ் விளையாடுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கிரிக்கெட்டில் வந்து ஹையஸ்ட்டு பெய்டு அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் ஜாயின் பண்ணி நீங்கள் அதை விளையாடுறீங்க. அப்படி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. என்னோடய ஊரில், அதாவது மதுரையிலேயே நடந்த இன்னொரு இன்சிடெண்ட்டை வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ஃபேமஸான ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, கப்புள் டாக்டர்ஸ், ரெண்டு பேருமே டாக்டர்ஸு. அவங்க வந்து ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்க என்ன யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அவங்களுடைய டொமைன் வந்து மெடிக்கல் வேர்ல்டு தான். அப்போ அவங்க மெடிசன் சம்மந்தமாக ஏதோ ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி தானே நினைப்பீங்க. ஆனால் இந்த கொரோனா காலகட்டம் வந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய மெடிக்கல் ஃபீல்டை விட்டுட்டு எல்லாருமே ஃபுட் ரிவ்யூ போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபுட் ரிவ்யூ சேனலை ஓப்பன் பண்ணுறாங்க. அப்படி ஓப்பன் பண்ணும்போது என்ன ஆகுது, சனி ஞாயிறு மட்டும்தான் அவங்களுக்கு வந்து டைம் கிடைக்குது. உங்களுக்கு தெரியும், டாக்டராக இருந்தாங்கன்னா அவங்களுடைய லைஃப்ன்றது எவ்வளோ ஹெக்டிக்காக இருக்கும், எவ்வளோ பிஸியாக இருக்கணும். அப்போது அந்த சேனல் ரன் பண்ணுன்றதுக்காக பெரிய பெரிய கேமரா, பெரிய பெரிய லைட்டு வாங்கி, டிஷர்ட்லாம் வந்து பிரிண்ட் பண்ணி, நீங்கள் அந்த யூடியூபர்ஸ் கூட பார்த்துருப்பீங்க. நீங்கள் அந்த யூடியூபருடைய நேம் தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பண்ணுறாங்க, சனி ஞாயிறு மட்டும் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணி ஃபுட் ரிவ்யூஸ் இந்த மாதிரிலாம் வந்து போட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு கட்டத்தில் அவங்களால அந்த சேனலை வந்து ரன் பண்ண முடியல. இப்போது அவங்களுடைய டொமைன் எது? அவங்களுடைய டொமைன்றது Treating people, hospital, medical world. இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கலாம், ஹாஸ்பிட்டல்லே வந்து ஒரு மொபைல் கேமரா கூட வச்சுட்டு, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பேஷண்ட் வந்தாங்க, இவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, இதற்கான சொல்யூஷன் இருக்குது, இந்த ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி வீடியோஸ் க்ரியேட் பண்ணியிருக்கலாம் இல்லையா? எவ்வளோ கண்டென்ட் அவங்களால ப்ரொடியூஸ் பண்ணியிருக்க முடியும்? அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்கனாலே வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அப்புறமா கூட வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கலாம் இல்லையா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து உங்களுடைய டொமைன் என்னவோ அதில் நீங்கள் பண்ணுங்கள். இப்போ ஒரு சமையல் பண்ணுற ஒரு யூடியூபர் இருக்கார், ஒரு சமையல் கேட்ரிங் பண்ணுறக்கூடியவர், அவருடைய வீடியோ ஒரு 500 வியூஸ் போனால் கூட அதன் மூலிமா ஒரு 2 கேட்ரிங் ஆர்டர் அவர் கிடச்சதுனாலே ப்ராப்ளம் சால்வ்டு. அவர் எதுக்கு யூடியூப் மானிட்டைசேஷன் ரீச் பண்ணணும்? இப்போது சமையல் ஆர்டர் எடுக்கிறவர் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாருன்னா அதில் அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாரா? உண்மையிலே அது வந்து காமெடியாக வருமா? இல்லை ப்ராங்க் பண்ணிகிட்டு இருந்தாருன்னா உண்மையிலே அது ப்ராங்க் வந்து நல்லா வருமா? உங்களுடைய டொமைன் என்னவோ, உங்களுக்கு என்ன நல்லா வருமோ அதை எடுத்துக்கோங்க. லைஃப் லாங் வந்து நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து யூடியூபராக இருக்கீங்க, நீங்கள் டெய்லி பேசிஸில் வந்து யூடியூப் பார்ப்பீங்க இல்லையா? ஒரு 4-5 சேனல்ஸ் வந்து பார்ப்பீங்க. இந்த 4-5 சேனல்ஸில் என்ன பண்ணுறாங்களோ அதோடைய டிட்டோவாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய சேனலை ஐடியா இல்லாமல் க்ரியேட் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு என்ன வரும், உங்களுடைய நீஷ் என்ன, உங்களுடைய டொமைன் என்ன, உங்களுக்கு எது நேச்சுரலாக வரும், இது எதுவுமே தெரியாமல் நீங்கள் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிட்டீங்க. பண்ணிவிட்டு அதில் வந்து வியூஸ் வரல, சப்ஸ்கிரைபர் வரல, இல்லை வந்து வாட்ச் டைம் வரல, அது வந்து ஸ்டக் ஆகிருக்கு, இல்லை என்ன ப்ராப்ளம்னு எனக்கே தெரில, எல்லாமே நான் கரெக்டாக தான் பண்ணுறேன், நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்குது, அதில் என்னால் வருமானம் ஏர்ன் பண்ண முடியல அப்படின்னா என்னுடைய யூடியூப் கோச்சிங் ப்ரோக்ராமுக்கு நீங்கள் வரலாம். இப்போ என்னுடைய யூடியூப் கோச்சிங் ப்ரோக்ராமில் சமீபத்தில் ஒரு ஆள் வந்து ஜாயின் பண்ணாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் வேணாம், வாட்ச் டைம் வேணாம், I just want to associate with you, உங்களோட நான் சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேமெண்ட் பண்ணி அவங்க வந்து ஜாயின் பண்ணாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ உங்களுடைய சேனலில் நீங்கள் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா என்னுடைய மெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஒரு புது யூடியூபராக இருக்கீங்க, ஃப்ரெஷ்ஷாக வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை பழைய யூடியூப் சேனலை விட்டுட்டு நீங்கள் புது யூடியூப் சேனல் ஒரு செகண்ட் சேனலாக நீங்கள் ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய மெயில் ஐடிக்கு நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய சேனலை 4 months டைமில் 0 to 1000 subscribers, 4000 hours watch டைமை ரீச் பண்ண வைக்க முடியும். அதற்கு மானிட்டைஸ் மாஸ்டர்ன்ற ஒரு மெத்தடை நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இதற்கு வந்து நீங்கள் டெய்லி வீடியோஸ் போடணும்னு அவசியம் கிடையாது. வாரத்தில் 2 வீடியோ போட்டால் போதும். லைவ் வரணும், லைவ் வந்துட்டு எல்லாத்தையும் நம்ம வந்து பணிஞ்சு பேசிகிட்டு இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் பண்ண தேவையில்லை. இன்ட்ரெஸ்டாக இருக்கவங்க என்னுடைய மெயில் ஐடி காண்டாக்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.